நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீ பாதுகாம் பூஜையாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அன்றைய தினம் தினசுத்தி அறுபது, சனிக்கிழமை, சுக்லபக்ஷ பிரதமை, ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி இரவு ஒன்பது நாற்பத்தி நான்குக்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாற்றம் பெறுகிறார். இப்படி மீனராசிக்கு மாறக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், பத்தாம் பார்வையால் தனுர் ராசியையும் பார்த்து அருளி செய்வார். கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்கள் அவர் மீனராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ உங்களுக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னியா ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் நமக்கு ஆறாம் இடத்துல இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமா இருந்தார். நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம், செமையாக என்ஜாய் பண்ணிட்டோம். இப்போ மாறுறார், ஏழாம் இடத்துக்கு வர்றார். கண்டச்சனி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு நம்ம ஒரு விளக்கம் ஜோதிட ரீதியாக பார்க்குறோம். அதுக்கு வந்து ஒரு விளக்கம் வந்து பார்த்தோம்னா, ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் கண்டகச்சனி. மீன்வைல் ராசியில் இருக்கக்கூடிய கேது அடுத்த ஒரு ரெண்டு மாதங்கள்ல நமக்கு மாறி விரயஸ்தானத்துக்கு போறார். பெரிய ரிலீஃபுங்க கன்னியா ராசிக்கு. அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, அப்படி ஆயிடுமா, இப்படி ஆயிடுமோ, அதாயிடுமோ, இதாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாத ஒரு பயம், தேவையற்ற ஒரு படபடப்பு, அது எல்லாமே நீங்கி ஒரு விஷன் தெளிவாக இருக்குது. கண்டச்சனி நடந்தாலும் விஷன் ரொம்ப ரொம்ப நமக்கு தெளிவாக இருக்குது. ஐந்து குடையவர் ஏழுல கோச்சார் ரீதியாக அற்புதமாக இருக்கு, அமைஞ்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
இது வரைக்கும் வாழ்க்கையில் நானும் ஒரு அடி நிலம் கூட வாங்கலைங்க, ஒரு அடி இடம் கூட எனக்கு கிடையாது, வீடு கிடையாது அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி நமக்கு காத்திருக்கிறது. டெஃபினட்டாக கடன் வாங்கியாவது வீடு, மண், மனை, வாகனம் வாங்கலாம். நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பல வகையிலும் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சஞ்சலம், ஒரு சங்கடம் எல்லாமே விலக போகிறது. கண்டச்சனி கண்டச்சனி நிறைய பேர் பயமுறுத்துவா, பயப்படவே வேண்டாம். ஐயா ரொம்ப நாளாக வெளிநாடு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் நான் மட்டும்தான் போயிருந்தேன், என் ஒய்ஃபு குழந்தைங்கள்லாம் கூட்டு போக போகலை, கூட்டு போக முடியலை. இனிமே கூட்டு போவீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளிடம் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டு. காலேஜ் ப படித்தேன், ஆனால் நிறைய அரியர்ஸ் போட்டேன், எப்படி முடிக்கிறதுன்னு தெரியலை, ஒரே செம்மில் எழுதி பாஸ் பண்ணலாமான்னா யோகம் உங்களுக்கு வந்தாச்சு. தயவு செய்து முயற்சி பண்ணுங்க, ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. குழந்தைகளுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நமக்கு வெற்றி பெறும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தொழில் உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றம், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், உங்கள் உழைப்பை மற்றவர்கள் மதித்து நடந்து கொள்வதற்கான ஒரு சூழல்கள் எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. இந்த நேரத்தில் திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். லவ்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா லவ் வந்து சக்ஸஸ் ஆகிடும். ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக தண்ணீர் சம்பந்தமான விஷயத்தில் ரொம்பவே நம்ம கவனமாக இருக்கணும். ட்ராவல் பண்ணும்போது சரி, முயற்சி எந்த ஒரு இடத்துல முயற்சி பண்ணும்போதும் சரி, ரொம்பவே கவனமாக எச்சரிக்கையாக நாம் நடந்துக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது சரியான திட்டமிடல், கருத்து கேட்பு இதெல்லாம் நம்ம சரியானபடி நாம் பண்ணணும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஐயா நான் சொந்த வீடு கட்டிட்டேன், கிரகப்பிரவேசம் பண்ணியாச்சு, ஆனால் பால் காய்ச்சலை பால் காய்ச்சியாச்சு, ஆனால் எங்களால் அங்கே போக முடியலை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்குங்க. சொந்த வீட்டில் போய் மறுபடியும் உங்களுக்கு உங்களுக்கு வாழ்வதற்கான ஒரு சூழல், ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், தடையற்ற ஒரு வரவு செலவு, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
வாழ்க்கை துணை வழியில் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் அவசியம். இந்த மாதிரி இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம்னா கல்வி சம்பந்தமான விஷயங்கள், சும்மா ஒரு மேற்படிப்பு படிக்கணும், ஃபாரின் போகலாம்னா தைரியமாக போங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தந்தை தந்தை வழி உறவினர்களால் அனுகூலங்கள், ஒரு ஏற்றங்கள், ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்தோம்னா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். எந்த காரியத்திலும் இருந்து வந்த சஞ்சல நிலை, சங்கட நிலை நீங்க பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் ஆரம்பிக்கிறது சம்பந்தமான விஷயங்கள், புதிய உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு அனுகூலங்கள், ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். ரொம்ப அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பல வகையிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள் விலகப் பெறுவீர்கள். தேக்க நிலை அனைத்துமே நமக்கு மாறப்போகிறது. முக்கியமாக அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் உங்கள் ராசிக்கும் தகுந்த மாதிரியான ஒரு நட்பு ராசியில, நட்பு நட்சத்திரத்தில் இந்த வருஷமானது நமக்கு பிறக்கிறது. ரொம்பவே அதில் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். உங்களுடைய இந்த வருஷத்தில் பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படிங்கிறது சாஸ்தா வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.